என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது இதயங்கள் உமக்காய் படைக்கப்பட்டவை. உம்மை தவிர வேறு எவரிலும் அவைகள் நிறைவு கொள்ளா. எங்கள் இதயங்களை உமக்காய் திருப்பியருளும் அப்பா. உமக்கென ஒரு வாழ்வை வாழவும் எமது வாழ்வு பிறரன்பு செயல்களால் அணி செய்யப்படவும் வரம் தாரும். இயேசு என்கிற உம்முடைய தூய பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது இதயங்கள் உமக்காய் படைக்கப்பட்டவை. உம்மை தவிர வேறு எவரிலும் அவைகள் நிறைவு கொள்ளா. எங்கள் இதயங்களை உமக்காய் திருப்பியருளும் அப்பா. உமக்கென ஒரு வாழ்வை வாழவும் எமது வாழ்வு பிறரன்பு செயல்களால் அணி செய்யப்படவும் வரம் தாரும். இயேசு என்கிற உம்முடைய தூய பெயரால் ஜெபிக்கிறோம். ஆமென்.
இன்றைய மன்னா.
என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, எமது இதயங்கள் உமக்காய் படைக்கப்பட்டவை. உம்மை தவிர வேறு எவரிலும் அவைகள் நிறைவு கொள்ளா. எங்கள் இதயங்களை உமக்காய் திருப்பியருளும் அப்பா. உமக்கென ஒரு வாழ்வை வாழவும் எமது வாழ்வு பிறரன்பு செயல். Almighty ever-living God, turn our hearts to yourself, O Lord, so that always seeking the one and only thing necessary in life and devoting ourselves to works of charity, we may worship you in spirit and in truth. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, turn our hearts to yourself, O Lord, so that always seeking the one and only thing necessary in life and devoting ourselves to works of charity, we may worship you in spirit and in truth. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, turn our hearts to yourself, O Lord, so that always seeking the one and only thing necessary in life and devoting ourselves to works of charity, we may worship you in spirit.